லா லா லா.
காதோடு தான் நான் பேசுவேன்.
மேம், எனக்கு மேரேஜே 15 இயர்ஸ் ஆகுதுங்க மேடம்.
சரி.
எனக்கு 2 பொண்ணு இருக்காங்க.
ம்.
பொண்ணுக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகுதுங்க மேடம்.
ஆ.
ரொம்ப வந்து எது சொன்னாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறா.
ம். ஒரே பொண்ணா?
2 பொண்ணு இருக்காங்க மேம்.
இன்னொரு பொண்ணுக்கு என்ன வயசு?
ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து 12 இயர்ஸ் ஆகுது.
ம். 2வது பொண்ணு?
ரெண்டாவது பொண்ணுக்கு 5 இயர்ஸ் ஆகுது.
சரி. சரி, இப்போ அந்த உங்கள் 2வது குழந்தை வந்து குழந்தையா இருக்கும் பொழுது, இந்த பொண்ணுக்கு ஒரு 7 வயசு இருந்திருக்கும்ல?
ஆ ஆ ஆ ஆமாங்க மேடம்.
அப்போ அவ எப்படி பிஹேவ் பண்ணா அந்த குழந்தைகிட்ட?
ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வரைக்கும் நல்லா தான் இருந்தா.
ஆ.
அதுக்கப்புறமேட்டு எல்லாம் அவ மேலேயே நீங்கள் பாசமாக இருக்கீங்க, அவளுக்கே நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
ஆ. அதான், அதுக்கு தான் கேட்டேன். ம். அதுதான் பிரச்சனை. ஸோ இப்போ அவங்க 2 பேருக்குள்ளே எப்படி இருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்?
அவங்க 2 பேரும் நல்லா இருக்காங்க. திடீர்னு நாங்கள் ஏதாவது அவள் ஏதாவது சண்டை போடுறப்ப நாங்கள் சின்ன பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டோம்னா அவள் ரொம்ப ஹர்ட் ஆகி ஃபீல் பண்ணுறா, அழுகுறா. ரொம்ப
டெஃபினட்டாக அது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து இப்போ 2 பேரும் சண்டை போட்டாங்கன்னா, பெரிய பொண்ணு மேலே தான் குறை இருந்தால் கூட நீங்கள் 2 பேரையும் டிசிப்ளின் பண்ணணும்.
ம். ஆ
நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆ ஓகேங்க.
பெரிய பொண்ணு வம்புக்கு இழுத்து சண்டை போட்டால் கூட நீங்கள் வந்து பெரிய பொண்ணை மட்டும் திட்டக்கூடாது, சின்ன பொண்ணையும் திட்டணும். 2 பேரையுமே திட்டணும். 2 பேரையுமே வந்து ஒரே மாதிரி இனிமேலேருந்து வீட்டில் சண்டை நடந்துச்சுன்னா 2 பேருக்கும் அடி அப்படின்னு சொல்லணும்.
ஆ
இல்லை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கெல்லாம் பார்க்க மாட்டேன், யார் சண்டை இழுக்கிறீங்க யார் பண்ணுறீங்களாம் பார்க்க மாட்டேன், சண்டை வரக்கூடாது அவ்வளோதான், வந்துச்சுன்னா 2 பேருக்கும் உத அப்படின்னு சொல்லி 2 பேரையுமே மிரட்டணும்.
ம் ஓகேங்க.
அது மாதிரி செய்யலைனாக்கா சிப்ளிங் ரைவல்ரி ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும் காலத்துக்கும். அப்புறம் வந்து அடுத்தது வந்து சிப்ளிங் ரைவல்ரி தான் காரணம்.
ஆ
அந்த பெரிய பொண்ணு வந்து ஒரு அட்டென்ஷனுக்காக தான் நாம் முக்கியம் இல்லை இந்த குடும்பத்தில் அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவளுக்கு எங்கேயோ எங்கேயோ வரும்போதெல்லாம் அவள் இந்த மாதிரி தனக்கு அட்டென்ஷன் வேணுங்கிறதுக்காக உங்ககிட்ட மொரட்டுத்தனம் பண்ணுறா.
ம்
சரியா?
ஓகேங்க.
ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 2 பேரையுமே வந்து ரொம்ப அட்டென்ஷனும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப விலக்கியும் வைக்கக்கூடாது.
ஓகேங்க.
ஸ்பெஷல் டைம் 2 பேருக்குமே கொடுக்கணும். பெரிய பொண்ணோட உட்காந்து பேசும்பொழுது அந்த அந்த பெரிய பொண்ணோட ஸ்கூலில் நடந்தது என்ன அதெல்லாம் கேட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன பொண்ணு கூட பேசும்பொழுது எந்த விதத்துலையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இல்லை 2 பேருமே ஒன்றா உட்காத்தி வச்சு பேசணும்.
ஓகேங்க.
2 பேரோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். எந்த காரணத்துக்குமே வந்து தனித்தனியாக பேசுறது, தனித்தனியாக இது பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணக்கூடாது.
ஓகேங்க.
ஓகே? ஸோ
ரொம்ப ரொம்ப கத்தி பேசுகிறா எல்லாத்துக்கிட்டையும். நான் ஏதாவது சொன்னேன்னா அது வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க மேடம்.
அதான் அதுக்கு காரணம் என்னென்னா அட்டென்ஷன், அவள் கவன ஈர்ப்புக்காக பண்ணுறா, அதெல்லாம் ஆக்டிங் அவுட் பண்ணுறா,
எகெயின்ஸ்டாகவே பண்ணுறா. ஓகேங்க.
எல்லாம் மெல்டவுன்ஸ் ஆகுது. ஏன்னாக்கா அவளுக்கு கவனம் வேணும்னு நினைக்கிறா. தான் தான் முக்கியம், நம்ம எங்கேயோ முக்கியத்துவத்தை தொலைச்சிட்டோம், நம்மளுக்கான முக்கியத்துவம் போயிடுச்சு அப்படின்ட்டு அவள் போராடுறா.
ம்.
ஏதோ ஒரு இழப்பு உணர்வு அவளுக்கு வந்துடுச்சு.
ஓகேங்க.
ஸோ இப்போ நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். எப்படின்னா, கொஞ்சம் வயசு சின்ன சின்ன இதெல்லாம் சின்ன குழந்தைக பற்றிலாம் வரும்பொழுதெல்லாம், இந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது நீ வந்து எல்லாத்தையும் கரெக்டாக நீயே பண்ணிட்டுருவ, இது சின்ன குழந்தையா இருக்கும்போது நானே எல்லாம் செய்ய வேண்டியதாச்சு, நீ கூட பார்த்துருப்பல்ல. அப்போ அந்த மாதிரி அந்த அவள் புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து இதுக்கும் அன்புக்கும் காரணம் கிடையாது, அவள் சின்ன குழந்தையா இருந்ததுனால தான் நீங்கள் அவளை அட்டென்ஷன் கொடுத்தீங்க அப்படிங்கிறது அவள் மனசில் அவள் என்னைக்கோ ஒரு நாள் புரிஞ்சுப்பா பெருசானோடனே. அப்போ தான் அவளுக்கு ஒரு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். அது வரைக்கும் அவளுக்கு புரியாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அம்மா நம்மளை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு தான் அவளுக்கு தோணும். ஸோ முக்கால்வாசி வந்து சின்ன குழந்தைங்க 7 வயசு 5 வயசுக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருந்தாலே அந்த முதல் குழந்தையோட மனசு பாதிக்காமல் இருக்கிறதுக்கு பெற்றோர்கள் வந்து நிறைய இந்த குழந்தை வளர்ப்பு பண்ணும்பொழுது நிறைய இன்வால்வ் பண்ணணும். பேசி அந்த குழந்தைய சின்ன குழந்தை இதுக்கு இயலாமை அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ நாள்பட நாள்பட சரியாயிடுமா? ம், ஓகே, thank you.
ஓகேங்க Madam. இன்னொரு கொஷின் மேடம்.
ஆ சொல்லுங்கள்.
சைல்டு அப்யூஸ்க்கு எப்படி குழந்தைங்கள வந்து அலர்ட் பண்ணுறது, அவேர்னஸ் ஏதாவது சொல்ல முடியுமா?
நம்ம என்ன தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து சொன்னோம்னா கூட, இது குட் டச் பேட் டச் அதெல்லாம் சொல்லி எல்லாம் தான் பாதுகாப்பாக வளர்த்தோம்னா கூட, குழந்தைகள் வந்து எங்கேயாவது போய் இலக்குகளாக மாறிட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாயிடுவாங்க. ஸோ குழந்தைகள் இலக்குகளாக மாறாமல் இருக்கிறதுக்கு அந்த பண்பியல் தொகுப்பில் அவங்களுக்கு வந்து அந்த அசர்ட்டிவ்னஸ், அவங்கள வந்து என்றைக்குமே வந்து நம்ம கான்ஃபிடென்ஸோடு வளர்க்கணும். சரியா? நோ சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியமாக நோ அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்கணும் வீட்டில். ஸோ தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை வந்து செய்யறது அப்படிங்கிறத வந்து அந்த குழந்தைகள் சுபாவத்தில் கொண்டு வரக்கூடாது. ஓகே, பயமூர்த்தி செய்யறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் வந்து குழந்தைகளை கண்காணிப்புலேயே வச்சுருக்கணும். தனியாக ரொம்ப விடாதீங்க. ம்.
ஓகேங்க.
ஸோ தனியாக வந்து இப்போ யார் வீட்லையாவது போய் தங்குறேன், யார் வீட்லையா போய் படிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லும்போது படிக்கிறதுக்கு அனுப்புங்க. பட் அப்பப்போ போய் செக் பண்ணுங்கள்.
ஓகேங்க.
வந்த உடனே எத்தனை மணி நேரம் போனாங்க, என்ன படித்தாங்க, என்ன செஞ்சாங்க அப்படின்லாம் கேளுங்க.
ஓகே.
அவங்களோட பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் கவனிங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கண்காணிப்பில் தான் நம்ம இதை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க.
ஓகே.
அதெல்லாம் மீறி சைல்டு அப்யூஸ் அப்படிங்கிறது வந்து முக்கால்வாசி குடும்பத்தில் உள்ள நபர்கள்னால தான் ஏற்படுது. வெளி மனிதர்கள்னால வர்றதுங்கிறது ரொம்ப ரேர். அது வந்து ரொம்ப கவனிக்கவே படாத குழந்தைகளுக்கு தான் வெளி நபர்கள்னால வரும். ஓகே, அது இல்லாமல் நம்ம நல்ல ஒரு பேரண்டிங் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற பொழுது அதையும் மீறி சைல்டு அப்யூஸ் நடக்குதுன்னா அது ஃபேமிலிக்குள்ளே கூட யாராவது ஒருத்தவங்க பண்ணலாம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து முக்கால்வாசி வந்து குழந்தைகளுடைய நேச்சர் பொறுத்து கூட இருக்குது. அதாவது அந்த சில குழந்தைகள் வந்து ஸ்ட்ரூடாக இருப்பாங்க. இயல்பாகவே வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாரையும் நம்பிட மாட்டாங்க. எதுக்கும் சபல இந்த பொருட்கள்லாம் சாப்பிட்ற பொருள்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. யாராவது சாக்லேட் தரேன், கேக் தரேன், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வந்துடுவாங்க. ஸோ அது மாதிரிலாம் நம்ம குழந்தைகளை வளர்க்கணும். எதுக்குமே சபலப்படாமல் கொஞ்சம் அந்த ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு அடல்ட் குணம். குழந்தைகள் ஈஸியாகவே சபலப்படுவாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதெல்லாம் வந்து இந்த காலத்துக்கு வந்து சரி கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது, யார் எது கொடுத்தாலும் வேண்டாம்னு சொல்லி தான் நம்ம வளர்க்கணும்.
ஓகேங்க.
அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கூடுமான வரைக்கும் நம்ம வீட்டில் முக்கால்வாசி ஸ்கூலுக்கு போகிறது, ஸ்கூல்லேருந்து வர டைமு, அதுக்கப்புறம் இந்த விளையாடுற டைமு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார், இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்தோம்னாலே சேஃப் தான்.
ஓகேங்க மேடம். மோஸ்ட்லி எங்கள் கூட தான் இருக்காங்க மேடம். ஆனால் ட்ராவலிங் அப்போ ஸ்கூல் டைமிங் டிரைவர்ஸ் கூட எல்லாம் போகிறாங்க இல்லைங்களா, அது ஒண்டி தான் கொஞ்சம்
இல்லை அதில் வந்து அதான் சொல்கிறேன், ஸ்கூலில் வந்து வேனில் போகும்போது ஃபஸ்ட்டு பிக்கப் அப்படின்னா கேர்ஃபுல்லாக கொஞ்சம் first pickup and last drop அப்படின்னு வர்றது தான் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
last.
கரெக்டாக அந்த டயத்துக்கு ரிசீவ் பண்ணுற இடத்துல போய் நாம் நின்றுடணும்.
ஓகேங்க.
ஓகே, குழந்தைய ரிசீவ் பண்ணும்போது நாம் தான் ரிசீவ் பண்ணணும்.
ஓகேங்க.
அந்த மாதிரி குழந்தைய வந்து கரெக்டாக அந்த ரன்னிங் டைம்லேயே வந்து குழந்தைய விடும்போது அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அப்போ ஒன்றும் டைம் கிடைக்காது. யாராவது இல்லை, குழந்தைய ட்ராப் பண்ணும்போது யாராவது இல்லை, இந்த குழந்தை காத்திருக்கணுன்ற நேரத்தில் தான் அந்த மாதிரி சில பேர்லாம் இப்போ நாள் பட 10 நிமிஷம் 15 நிமிஷம்னு காத்துட்ருக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கெலாம் ஆளாவாங்க சில டிரைவர்ஸ் எல்லாம்.
ஆ ஓகேங்க.
ஸோ குழந்தையோட அம்மா வரமாட்டாங்க, இல்லை அப்பா வரமாட்டாங்க. அப்போ அந்த குழந்தை அப்படியே கேபில் விளையாடிட்டே இருக்கும். அப்போ தான் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் நடக்குது.
சரிங்க.
ஸோ அதனால் நம்ம பொறுப்பாக வந்து நம்ம கரெக்டாக அந்த குழந்தைய ஏற்றும் போது நம்ம ஏற்றணும். அடுத்த பிக்கப் வந்து முக்கால்வாசி நேரத்துக்கு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ரொம்ப சீக்கிரம் வராங்க இல்லை ரொம்ப லேட்டாக வராங்க அப்படின்ற போதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும்.
சரிங்க.
Okay, thank you. So முக்கால்வாசி வந்து இப்போ அரசாங்கம் சரி, பள்ளிகளும் சரி, இப்போ இந்த கேப் டிரைவர்ஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு இன்டர்வியூ பண்ணி அவங்களோட அட்ரஸ் எல்லாம் வாங்கி ஓரளவுக்கு ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லார் சார்பாகவும் நானும் ஒரு பதிவு பண்ணுறேன் நான். ஏன்னா வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, பிள்ளைகளை வந்து நம்ம ஸ்கூல் கேபில் அனுப்பும் பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ எந்த விதத்துலையுமே வந்து துன்புறுத்தல் ஏற்படக்கூடாது. அது வந்து வெறும் பாலியல் துன்புறுத்தல்னு கிடையாது, இன்னும் சில விஷயங்கள் கூட ஒருத்தர் மேலே ஒருத்தர் உட்கார வைக்கிறது, ஓவர்லோடிங் பண்ணுறது, ரொம்ப அன்சேஃபாக கூட்டிகிட்டு போகிறது, இல்லை சில டிரைவர்ஸ் வந்து ரொம்ப ரேஷாக ஓட்டுறாங்க, பொறுமை இல்லாமல் ட்ராப் பண்ணுறதுக்குள்ளே வண்டி எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. பண்பியல் தொகுப்பு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பேஷன்ஸ், நல்ல ஒரு கனிவு, ஒரு தாய்மை உணர்வு இருக்கா, அதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி தான் டிரைவர்ஸை வந்து எம்ப்ளாய் பண்ணணும். ஸோ கூடுமான வரைக்கும் நம்மளுக்கும் தெரியும், ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம வந்து டிரைவரோட பார்க்கும்பொழுது, டிரைவரோட பேசும்பொழுது என்ன மாதிரி கேரக்டர்ஸ்ன்றது நம்மளுக்கு புரிஞ்சிடும். எங்கேயாவது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இடிச்சதுன்னா, இந்த டிரைவர் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா யோசிக்காமல் நீங்கள் வந்து வேறு எதை மாற்றிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம கொஞ்சம் கூட வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ கூடுமான வரைக்கும் குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்ப்ரெஷன், தைரியமாக அவங்க பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலே ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் கூட அந்த குழந்தைங்க சொல்லிடுவாங்க, அம்மா இப்படி நடந்துச்சு, இப்படி பண்ணுச்சுன்னு. ஸோ நம்ம வந்து பெருசாக ஆகாமல் இருக்கும்போது இது பண்ணலாம். குழந்தைங்க பேசாமல் அமைதியாக இருக்காங்க, ஒதுங்கி ஒதுங்கி இருக்காங்க, தனிமையிலே இருக்காங்க, ஏதாவது யோசனையில் இருக்காங்க, ஏதாவது வருத்தத்தில் இருக்காங்க, ரொம்ப அழறாங்க அப்படின்லாம் இருந்தான்னா அப்போ எங்கேயோ பயப்படுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் தான் டிஸ்டர்பிங் பிஹேவியர்ஸ். ஸோ எப்போ வந்து ஒரு குழந்தை கலகலன்னு பேசுது, நல்லா சிரிக்குது, அம்மாவோட நல்லா பேசுதோ, அப்போ எந்த பிரச்சனையுமே இருக்காது. அந்த சிரிக்க முடியாமல் ரொம்ப சோகமாக இருக்கிற குழந்தைகளெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா குழந்தைனாலே இயல்பாக நல்லா சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்கணும். எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், குற்ற உணர்வும் இல்லாமல், ஒரு ஷேம் ஃபீலிங்லாம் இல்லாமல் இருந்தாக்கா தான் அந்த ஃப்ரீ சைல்டு லாஃப் எல்லாம் வரும். இப்போ அடல்ட் கூட பார்த்துருக்கோம், சில பேர்லாம் ஜாலியாக இருப்பாங்க, நல்லா ஹாப்பியாக சிரிப்பாங்க, நல்லா ஃபேஸு அவங்களுக்கு நல்ல குழந்த மாதிரி அட்ராக்டிவாக இருப்பாங்க. அப்படின்னா அவங்களுக்கு இந்த நெகட்டிவ் ஃபீலிங்லாம் இல்லைன்னு அர்த்தம். சில பேர் வந்து அவங்களால சிரிக்கவே முடியாது, வாய் விட்டு ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு விதமான மனப்பிறழ்வு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பிள்ளை வளர்ப்பில் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப அப்சஸ்டாகவே பயந்து இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய செய்திகள் கேட்கறதுனால நம்ம பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்திங்க. அடுத்தது நம்ம மீடியா இன்னைக்கு வந்து ரொம்ப சென்சேஷனலாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து நாடு வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் தான் ஆயிருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த காலத்துலேயும் தான் இருந்திருக்கு, எங்கள் காலத்துலேயும் தான் இருந்திருக்கு, இன்னும் கேட்டால் நிறைய இருந்திருக்கு. எங்களுக்கு முன்னாடி காலத்துலலாம் இன்னும் இன்னும் நிறைய இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து எஜுகேஷன் எல்லாம் வந்து